بسم الله الرحمن الرحيم.
اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى، أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى، أرأيت إن كذب وتولى، ألم يعلم بأن الله.
TNTJ Thiruppanandal கிளை இந்திய அஞ்சல் இணைந்து மாபெரும் சிறப்பு ஆதார் முகாம். அஸ்ஸலாமு அலைக்கும். விரிவான செய்திகள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் கிளையுடன் இந்திய அஞ்சல் துறை இணைந்து நடத்திய சிறப்பு ஆதார் முகாம் 12ஆம் தேதி ஜனவரி 2024 வெள்ளிக்கிழமை தொடங்கி 13ஆம் தேதி ஜனவரி 2024 சனி வரை முதலில் 2 நாட்கள் இந்த முகாம் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பனந்தாள் கிளை அந்த பகுதி மக்களுக்கு அறிவிப்பை செய்த காரணத்தினால் அந்த பகுதி மக்கள் அதிகமாக வரத் தொடங்கினார்கள். ஆகையால் இந்த 2 நாள் போதவில்லை. ஆகவே மீண்டும் 2 நாள் நடத்தினார்கள். ஜனவரி 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும் 17ஆம் தேதி புதன்கிழமையும் ஆக மொத்தம் 4 நாட்கள் இந்த சிறப்பு ஆதார் முகாமை நடத்தினார்கள். உன்னுடைய பெயர் என்னம்மா?
முகாமதியா.
எதற்காக இங்கே வந்த?
ஆதார் கார்டை அப்டேட் பண்ண வேண்டாம்.
எந்த இடத்துல ஆதார் அப்டேட் நடக்குது?
தௌஹீத் பள்ளியா.
இது எந்த ஊர்?
திருப்பெருந்தாள்.
இப்போ உனக்கு திருப்பனந்தாளா? உங்கள் தகப்பனார் பேர் என்ன?
முகமது நியாசுதீன்.
ஆதார் முகாமினால் இந்த குழந்தை கூட விழிப்புணர்வு பெற்றிருக்கின்றது. இன்னும் சிலரிடம் நாம் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த தவ்ஹீத் ஜமாத் நடத்துகிற இந்த ஆதார் முகாம்னால என்ன பலன் கிடைக்குது?
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே ஆதார் முகாம் போட்டிருந்தீங்க, நல்லா பயனுள்ளதாக இருந்துச்சு. மக்கள்லாம் இங்கே சுற்று வட்டார தெரியாதவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. நிறையா பேர் பயன்பெற்றிருக்காங்க. இது மாதிரி அடிக்கடி போட்டிங்கன்னா பாக்கி நிறையா பேர் இருக்கிறாங்க. இன்னும் அப்டேட் பண்ணாதவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து முகாம் போட்டிங்கனாக்கா எல்லாமே அப்டேட் பண்ணிக்குவாங்க.
இந்த மாற்று மத சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இந்த ஜமாத்து வழியாக இது செய்கிறது உண்மையிலே நல்ல விஷயந்தான். மக்களுக்குள்ள விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிறாங்க. போய் ஒவ்வொரு இடத்துல போய் நாங்கள் 1 ஹவர் 2 ஹவர் 3 ஹவர்னு வெயிட் பண்ணி ஆதார் திருத்தம் பண்ணி அப்பயும் திருத்தம் ஆகாமலே எவ்வளோ பேர் இருக்காங்க. இது வீடு தேடி வந்து செய்கிற மாதிரி பரவாயில்ல. அப்புறம் ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லா ஜாதிக்காரங்களையும் வர வச்சுருக்காங்க. ஜமாத்துக்குள்ளெல்லாம் நான் வந்ததே இல்லை. உண்மையிலேயே இந்து பிள்ளையாக இருந்தாலும் ஒரு பள்ளிவாசலில் வந்து என்னோடய பேரை திருத்தம் பண்ணுறது எனக்கே ஒரு பெருமையாக தான் இருக்குது. நன்றி.
ஆதார் முகாம் ஏன் நடத்துனீங்க, எதுக்காக வேண்டி நடத்துனீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருப்பனந்தாள் கிளை தலைவர். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாக இந்த சிறப்பு ஆதார் முகாம் நடத்தி வரோம். அஞ்சல் துறையுடன் இணைந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருப்பனந்தாள் கிளையின் சார்பாக 4 நாளாக செஞ்சிட்டு இருக்கோம். மக்கள் நிறையா பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, நல்லா ஆர்வமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த முகாம் செஞ்சோம். அதிகமான மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அது இல்லாமல் எங்கள் ஜமாத் சார்பாக ரத்த தான முகாம், மருத்துவ முகாம் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பகுதியாக தான் இந்த அஞ்சல் துறையுடன் இணைந்து இந்த ஆதார் முகாம் நடத்தி வரோம்.
மாற்று மத
மாற்று மத சகோதரர்களும் அதிகமான மக்கள் வராங்க. அவங்களும் வரணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து நோட்டீஸ் அடித்து மக்களுக்கு விழிப்புணர்வு செஞ்சு நோட்டீஸும் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து கலந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்துருக்கிறாங்க. இதுவரையிலும் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 160 நபருக்கு மேலே இந்த முகாமில் வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
கிளை இது
திருப்பனந்தாள் கிளை, ஜியாவுதீன் கிளை தலைவர்.
உங்கள் பேர்?
முகமது ரியாஸ், கிளை செயலாளர்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் கிளை தலைவர் ஜியாவுதீன் அவர்கள் கூறும் பொழுது, நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த ஆதார் முகாமை நடத்தினோம். ஆனால் மக்கள் அதிகமாக வந்து கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். இதில் மாற்று மத சகோதரர்களும் 36 சகோதரர்களுக்கு மேலாக வந்து கலந்து கொண்டார்கள். மொத்தம் 4 நாட்கள் நடத்திய இந்த ஆதார் முகாமில் 168 பேர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். இந்த முகாம் சிறப்பாக நடைபெற்றது என்று கூறினார்கள்.
Sponsor by அல் முபின் இ சேவை மையம், 8124261634.
மற்றும் ஆயிஷா அபாயா burqa collection ladies garments, 21A Nageswaran வடக்கு வீதி, ஆசிகா ஜுவல்லர்ஸ் அருகே, கும்பகோணம். 04352902735.